வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தங்கப்பாண்டி ஃப்ரம் மதுரை. முதல் முறையாக ஒரு கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டியை உங்கள்கிட்ட வந்து கொண்டு வந்திருக்கேன் நண்பர்களே. ஜஸ்ட் ஒரு ஆப்பை தான் நாம் டவுன்லோட் பண்ண போகிறோம். கூகுள் பே, ஃபோன்பே மாதிரி எந்த முதலீடு இல்லாமல் சர்வீஸை பயன்படுத்துவதன் மூலமாக நமக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வருமானம் நண்பர்களே. முழுக்க முழுக்க இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆப்பு நண்பர்களே. நாம் பேர் ஜாஸ்பே, அதாவது systematic all time journey for permanent earning இதனுடைய அர்த்தம் நண்பர்களே. வாங்க இப்போ நம்ம கம்பெனி பற்றி பேசுவோம். M K Tech Solution Private Limited, C M D Mister Maneswamy, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஸ்தாபனியாக இருக்குது. ராஜஸ்தான் ஜின்ஜுனு சிட்டியில் இருக்கிற நண்பர்களே. எம்கே டெக் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி நண்பர்களே. இது தன்னுடைய சாஸ்பே என்ற பேரில் பிராண்ட் ஆப்பை உருவாக்கியிருக்காங்க. இதில் மூணு வகையாக ஆப் செயல்படுகிறது. ஒன்று சாஸ்பே, ரெண்டாவது சாஸ்பே கம்யூனிட்டி, அதுக்கடுத்து சாஸ்பே பிஸ்னஸ். சாஸ்பேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டி டு சி மாடல், அதாவது டைரக்ட் டு கன்சியூமர். இதில் அனைத்து விதமான ஆன்லைன் சர்வீஸை பயன்படுத்தலாம். மேலும் சாஸ்பே ஒவ்வொரு நபருக்கும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை வழங்குகிறது நண்பர்களே. நெக்ஸ்ட் சாஸ்பே கம்யூனிட்டி, இது முழுக்க ஒரு சோசியல் மீடியாவாக செயல்படுகிறது. இதில் ஒவ்வொரு நபரும் போஸ்ட் போட உரிமை இருக்குது நண்பர்களே. ப்ளஸ் உங்கள் டீம் இன்கம் அதெல்லாம் பார்த்துக்கலாம். அடுத்து சாஸ்பே business B to B model, இது இந்தியாவில் உள்ள கடைகள்லாம் டைப் பண்ண போகிறோம். கூடவே ஒரு வருமான வாய்ப்பை இது மூலம் அதிகரிக்க முடியும் நண்பர்களே. இது நெக்ஸ்ட் வரக்கூடியது நண்பர்களே. இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தவறாமல் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்முடைய கம்பெனிக்கு என்னுடைய மிஷன் அண்ட் விஷன் என்ன அப்படின்னா, மிஷன் சின்ன சின்ன பிஸ்னஸ் எல்லாம் ஒன்றாக இணைச்சு நமது சாஸ்பே மூலம் நிலையான சேவைகளை வழங்கி ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ளே இந்தியாவில் ஐம்பது பர்சன்ட் மகள் மக்களுக்கு சாஸ்பே மூலம் வருமானம் வழங்குவது தான் நம்முடைய மிஷன் நண்பர்களே. விஷன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொலைநோக்கு பார்வை, ஒரு மிக சிறந்த பிளாட்ஃபார்ம் உருவாக்கி தனது பணத்தை மிச்சப்படுத்தணும், கூடவே ஒவ்வொருவரும் தங்களுக்குள் இணைந்து வாழ்நாள் முழுவதும் வருமானம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பதா நண்பர்களே. இவர் தான் நம்ம எம்டி மிஸ்டர் மானேஸ்வாமி. நான் நேரடியாக பார்த்துட்டு தான் வந்து இதை ஆரம்பிச்சிருக்கேன் நண்பர்களே. அடுத்து என்ன சர்வீஸ் பார்ப்போம் நண்பர்களே. Recharge, D T H recharge, electricity bill, water bill, insurance payment, gas booking, internet bill, E M I, FASTag recharge, insurance இதில் வாங்கலாம், all ticket booking, money transfer வரைக்கும் அத்தனை சர்வீஸும் உள்ளே இருக்கு நண்பர்களே, ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை ஏன் யூனிக்னு சொல்கிறோம் அப்படின்னா, முதல் விஷயம், இந்த ஆப்பில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது உங்கள்கிட்ட சர்வீஸ் சார்ஜ் எடுக்க மாட்டாங்க நண்பர்களே. ஒரு மூணு ரூபா எக்ஸ்ட்ரா எடுப்பாங்க. அடுத்து point five one percent discount பண்ணி உடனடியாக உங்கள் அமௌண்ட்லேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணிடுறாங்க நண்பர்களே. அதாவது இங்கே எந்த பணம் கொடுக்க வேண்டியதில்லை, வேலெட்டில் பணம் போட வேண்டியதில்லை, எந்த இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது நண்பர்களே. ஒரு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணுறேன்னா அதர் ஆப்பில் முந்நூற்றி ரெண்டு ரூபா கொடுக்கணும். இங்கே ஜஸ்ட்டு இரநூத்தி தொண்ணூற்றொன்று புள்ளி நாற்பத்தெட்டு காசு தான், நாலு ரூபா ஐம்பத்தெட்டு காசு சேஃப் ஆகுது. முந்நூற்றி நாற்பத்தொம்போதுனா நீங்கள் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்து ரீசார்ஜ் பண்ணணும். இங்கே முந்நூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி ரெண்டு, நாலு ரூபா எழுபது எழுபத்தெட்டு காசு உங்களுக்கு சேஃப் ஆகுது. எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா எண்ணூற்றி ரெண்டு கொடுக்கணும். இங்கே எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி மூணு, ஏழு ரூபா ஏழு காசு சேஃப் ஆகுது. வருஷத்துக்கு நான் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது பண்ணுறோம் அப்படிங்கும்போது மூவாயிரத்தி ஐநூற்றி ரெண்டு அறநூற்றி ரெண்டு கொடுக்கணும். இங்கே மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது புள்ளி அறுபத்தஞ்சு, அதாவது இருபத்தோரு ரூபா முப்பத்தஞ்சு காசு சேஃப் ஆகுது நண்பர்களே. ஜஸ்ட் அங்கே கஸ்டமர் சப்போர்ட் ப்ராப்பராக இருக்கு நண்பர்களே. ஃபெயில்ன்ற வாய்ப்பே இல்லை. இருந்தாலும் கம்பெனி முழுக்க உங்களுக்கு பொறுப்பு ஏற்றுக்கிறது நண்பர்களே. நீங்கள் பணம் போடாமலே உங்கள் கூகுள் பே ஃபோன்பே மூலமாகவே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அடுத்து ரெஃபரல் ப்ரோக்ராம். ஃபஸ்ட்டு நான் சொன்னது ரீசார்ஜ், அதாவது நாம் பண்ணும்போது நமக்கு ஒரு டிஸ்கவுண்ட். அடுத்து நீங்கள் யாருக்காவது அறிமுகப்படுத்தும் போது அவங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஆனால் அதே சமயத்தில் அது காரணமான உங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும் நண்பர்களே. அதுதான் ரெஃபரல் இன்கம் சொல்கிறோம். இதை நெட்வொர்க் எம்எல் நினைக்க வேண்டாம். முதல்ல நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்லா இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச சிலர் கொடுக்குறீங்க. உதாரணத்துக்கு ஒரு ரீசார்ஜோ இல்லை டிடிஹெச்சோ ஒரு பத்து பேர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிறோம். இங்கே எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை, லைஃப் டைம் ரியல் இன்கம், ஈஸியாக டீம் பில்டிங் ஆயிரும், நிறைய டவுன்லோட் பண்ணி வந்துடலாம், ஈஸி ரெஜிஸ்டர் நண்பர்களே. நீங்கள் ஒரு பத்து பேர் கொடுக்குறீங்க, அந்த பத்து பேரும் மாற்றிக்கு ஒரு முந்நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா ரீசார்ஜ் பண்ணுறோம் வச்சுக்கிடுவோம். வீட்டுக்கு அஞ்சு அஞ்சு இருக்குது, நம்ம ஒரு மொபைல் எடுத்துக்கிடுவோம். பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பெர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. ஒரு ரூபா எழுபத்தி நாலு காசு, அதாவது பத்து பேர் மூலம் உங்களுக்கு பதினேழு ரூபா நாற்பத்தஞ்சு காசு உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் அவங்க பண்ண போகிறாங்க, ஒவ்வொரு மாதம் கிடைக்கும் நண்பர்களே. அந்த பத்து பேரையும் கூப்பிட்டு நீங்கள் அவங்களோட ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு இல்லை பத்து பேர் கொண்டு வர்றதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அந்த பத்து பேருக்கும் மாதம் மாதம் பதினேழு ரூபா நாற்பத்தஞ்சு காசு வரும். அது காரணமானதுனால உங்களுக்கு நூறு பேர் மூலம் பாயிண்ட் டூ ஜீரோ பெர்சன்டேஜ், அதாவது அறுபத்தொம்பது காசு இன்ட்டு நூறு, அறுபத்தொம்பது எண்பது காசு கிடைக்கும். இதே வேலையை மூணாவது லெவல் இருக்கவங்களும் அவங்களும் பத்து பேர் கொண்டு வராங்க, மூணாவது லெவலில் ஆயிரம் பேர் வர்றாங்க. ஆயிரம் பேர் முந்நூற்றி நாற்பத்தொன்று பண்ணும்போது உங்களுக்கு அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு கிடைக்குது. அந்த ஆயிரம் பேரும் அதே வேலை செய்யும்போது பத்தாயிரம் ஆயிரம், இதில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அஞ்சாவது லெவலில் அவங்களும் பத்து பேர் வரும்போது பத்தாயிரம் இன்ட்டு அறுபத்து அறுபத்தொம்பது காசு அப்படின்னாலும் அறுபத்தொம்பதாயிரத்தி எண்ணூறு. ஆறாவது லெவலில் அவங்க பத்து பேர் கொண்டு வரும்போது ஒரு லட்சம் ஆயிரம் நண்பர்களே, பத்து லட்சம், பத்து லட்சம் பேர் பத்து ஒரு கோடி, அதாவது ஆறாயிரம் ரூபாயில் மூணு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரம். ஏழாவது லெவலில் அனைவரும் ஒரு முறை ரீசார்ஜ் பண்ணுறது முப்பத்தி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மாதம் கூட வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. அதனால் இங்கே சொல்கிறோம், இது டீம் உருவாக்குற நெட்வொர்க்கில் முதல் நாம் யூஸ் பண்ணுறோம், நல்லா இருந்தால் ஒரு பத்து பேருக்கு இருபது பேர் கொடுக்குறோம் நண்பர்களே.
So referral program. அடுத்து நம்ம கம்பெனியில் இன்சூரன்ஸ் வேறு இருக்குது நண்பர்களே. நீங்கள் ஒரு ஏஜென்ட்டை பார்த்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த டிஸ்கவுண்ட் இல்லை. நமக்கு அஞ்சு பர்சன்ட் முதல்ல அந்த இன்சூரன்ஸ் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அதுக்கடுத்து நம்ம டீமில் யார் பண்ணாலும் உங்களுக்கு டேரெக்டாக ஃபைவ் பர்சன்ட் கிடைக்குது ஃபஸ்ட் லெவலில், second level three percent, third level three, four, five ரெண்டு பர்சன்ட், சிக்ஸ் அண்ட் செவனில் ஒரு பர்சன்ட். டீமு புதுசாக உருவாக்க போகிறதில்ல, ஆல்ரெடி நம்ம உருவாக்கியிருக்கோம். ஜஸ்ட் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மாற்றிக்கல நண்பர்களே, வருஷத்துக்கு பண்ணட்டும். உங்களுக்கு அஞ்சு பர்சன்ட் நூறுரூவா கிடைக்கும், பத்து பேர் மூலம் ஆயிரம் கிடைக்குது. அந்த மூணு பர்சன்ட் போது உங்களுக்கு அறுபது ரூபா, அப்போ நூறு பேர் போது ஆறாயிரம். மூணாவது லெவலில் பாருங்கள் அறுபதாயிரம், நாலாவது லெவலில் வெறும் ரெண்டு பர்சன்ட் தான், பத்தாயிரம் இன்ட்டு நாற்பது நாலு லட்சம், அஞ்சில் ரெண்டு பர்சன்ட் ஒரு லட்சம் இன்ட்டு நாற்பது நாற்பது லட்சம், ஆறாயிரம் லெவலில் ஒரு ஒரு பர்சன்ட் தான் ஏழில். இங்கே உங்களுக்கு ஜஸ்ட் இருபது ரூபா வச்சாலும் உங்களுக்கு ரெண்டு கோடி இருபது கோடி வரை கூட மாதம் ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. வருஷத்துக்கு இருபது கோடி கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணாலும் ஒரு மிகப்பெரிய இன்கம் இருக்குது நண்பர்களே. ஸோ அதனால நம்ம டீம் சொல்கிறோம், இது நெட்வொர்க்கில் நம்ம சர்வீஸ் இப்போ பார்க்குறோம், மற்றவங்க கொடுக்குறோம். அடுத்து ஷாப்பிங், நம்ம கம்பெனியில் ஆல்ரெடி ஆன்லைனில் ப்ராடக்ட் இருக்குது நண்பர்களே. டிஷர்ட், பேண்ட், அதே மாதிரி ட்ரௌசர், டைரி, பென், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் நம்ம கம்பெனியை கொண்டு வந்திருக்காங்க. ஃபியூச்சரில் ஃப்ளிப்கார்ட், அமேசான் மாதிரி நிறையா வரப்போகுது. ஜஸ்ட்டு இன்றைக்கி ஒரு டிஷர்ட்டை நம்ம வாங்கினாலும் கூட இன்றைக்கி நம்ம டிஷர்ட் வந்து முந்நூற்றி தொ இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா நண்பர்களே. ஒன்று வாங்கினா ரெண்டு வாங்கும்போது ஐம்பது ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகுது. ஜஸ்ட் ஒரு டிஷர்ட் வாங்கினாலும் கூட உங்களுக்கு ஒரு எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கோங்க. ஷாப்பிங் பத்து பேர் மூலம் மூணு பர்சன்ட் இருபத்தி மூணு ரூபா தொண்ணூற்றி நாலு காசு ஒரு நபர் மூலம், அப்போ இரநூத்தி முப்பத்தொம்பது கிடைக்குது. நீங்கள் வாங்குறத பார்த்து உங்கள் டீமில் இருக்கவங்களும் வாங்குவாங்க. அவங்க நூறு பேர் வாங்கும்போது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆயிரம் பேர் வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்கினா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, பத்தாயிரம் பேர் வாங்கும்போது ஒரு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரம், ஒரு லட்சம் பேர் வாங்கும்போது இங்கே வந்து பதினஞ்சு லட்சம், ஆறாவது லெவலில் ஒரு கோடி ஐம்பத்தொம்பது லட்சம், ஏழாவது லெவலில் எழுபத்தொம்பது கோடி வரைக்கும் வர வாய்ப்பு இருக்கு நம்மளே வருஷத்துக்கு ஒரு முறை யூஸ் பண்ணாலே. இதை விட இன்னும் நிறைய பொருள் வரும்போது நிறைய கிடைக்கும் நண்பர்களே. அடுத்து அப்கமிங் சர்வீஸ் சாஸ் யாத்ரா, அதாவது பஸ், ட்ரெயின், ஃப்ளைட் புக்கிங் ஆனில் இருக்குது. இந்த மாதத்துக்குள்ளே ரிலீஸ் ஆயிரும். அங்கேருந்து கூட உங்கள் டீமில் ஒரு வருமானம் வரும். நமக்கு பண்ணும்போது டிஸ்கவுண்ட் வருமானம். On demand service, Ola, Zomato இவங்களெல்லாம் உள்ளே வர போகிறாங்க. ஸோ இனிமேல் நமக்கு சாப்பாடு வந்தாலும் சரி, காரில் போனாலும் சரி, அவங்களும் உள்ளே வரும்போது அதன் மூலியம் ஒரு நிரந்தர வருமானம் கிடைக்கும். இதை விட ஷாப், லோக்கல் கடைகளையும் மிகப்பெரிய டேப் பண்ண போகிறோம். வீட்டுக்கு தேவையான அன்றாட அழியக்கூடிய பொருளை வாங்கும்போது அங்கேயே வருமானம் வரும். இதோட லோன் சர்வீஸ் நம்ம கம்பெனியில் இருக்கிற நண்பர்களே, இதுக்காக எந்த நீங்கள் டாக்குமெண்ட் கொடுக்க தேவையில்லை, கம்பெனியே உங்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம டீட்டெயிலாக மீட்டிங்கில் பேசுவோம். கிரெடிட் லிமிட் ஆரம்பத்தில் நீங்கள் பணம் கொடுத்து பண்ணுறீங்க, அதுக்கடுத்து ஒரு ஆயிரம் ரூபா நீங்கள் ஏர்ன் பண்ணீங்கன்னா கம்பெனியே உங்களுக்கு அட்வான்ஸாக கிரெடிட் லிமிட் கொடுக்குறாங்க. அதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. இதெல்லாம் அடுத்து ஜூம் மீட்டிங்கில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். லீகல் டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்பராக இருக்க நண்பர்களே, நீங்கள் உள்ளே போய் வெப்சைட்லையும் பார்க்கலாம். Incorporate certificate, PAN certificate, tax எல்லாமே இருக்குது. அடுத்தபடியாக நம்ம ஆஃபீஸ் உடைய ஃபோர் சென்டருக்கு பெர்மனெண்ட்டாக நிரந்தரமான ஆஃபீஸ் இருக்கிற ஓன் பேரில் நான் நேரடியாக போய் பார்த்துட்டு எம்டியை பார்த்து வந்திருக்கேன்.
அதுக்கடுத்து கம்பெனி என்ன சொல்றதுன்னா, believing in yourself in the first secret to success. நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. ஏன்னா கம்பெனிக்கு ஒரு ரூபா நம்ம கொடுக்க போகிறதில்ல, வேலெட்டில் பணம் ஏற்ற போகிறதில்ல, அக்கௌண்ட் நம்பர் வரைக்கும் கொடுக்கணும்னு அவசியம் கூட இல்லை நண்பர்களே. தானாகவே வேலெட்டில் பணம் வந்துடும். Little progress each day adds up to big result. அதாவது சின்ன சின்ன ப்ரோக்ரஸ், இன்றைக்கி ஒரு நபர் கொடுக்குறோம் அல்லது ரெண்டு பேர் கொடுக்குறோம், இப்படி சின்ன சின்னதாக செய்யும்போது ஒரு மிகப்பெரிய டீம் உருவாயிருது. ஸோ வாழ்நாள் முழுவதும் நீங்கள் இங்கே பண்ணலாம் நண்பர்களே. இந்த கம்பெனியில் நம்ம ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருக்கும். ஸோ அதனால் நம்ம நிரந்தரமாக இருக்கும் நண்பர்களே. அடுத்தபடியாக சாஸ்பே ஒவ்வொரு இந்திய மக்களின் நம்பிக்கை. சாஸ்பேவில் அனைத்து சர்வீஸையும் பயன்படுத்துவது ஈஸியாக இருக்கிறது மற்றும் அனைத்து டிரான்சாக்ஷனும் சேஃபாக இருக்கும் நண்பர்களே. சாஸ்பே இந்தியாவுடைய முதல் அப்ளிகேஷன். ஏன்னா இது வரைக்கும் எந்த அப்ளிகேஷன் இந்தியாவுடைய இல்லை நண்பர்களே. இங்கே தள்ளுபடியின் கூடவே சர்வீஸையும் வழங்குது. சாஸ்பே வேலெட்டில் நீங்கள் எந்த பணமும் ஏடு பண்ணுற கட்டாயமே கிடையாது நண்பர்களே. டைரெக்டாக நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே யூஸ் பண்ணலாம். சாஸ்பேயில் ரெஃபரல் செஞ்சிங்கன்னா லைஃப் டைம் வருமானம் பண்ணலாம் நண்பர்களே. இதில் உங்களுக்கு நாமினி ஃபெசிலிட்டி இருக்குது. இதோட பார்த்தீங்கன்னா சிஐடிஎன் நம்பர், சிஐஎன் நம்பர் எல்லாம் இருக்குது. ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது. அட்ரஸ் பார்த்தீங்கன்னா first floor, shop number eighteen nineteen twenty, Balaji market opposite road, hospital ward number forty, Jhunjhunu, Rajasthan நண்பர்களே. இது வரைக்கும் நீங்கள் என்னுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. மறவாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ மீண்டும் ஒரு முறை சொல்கிற நண்பர்களே, இங்கே எந்த முதலீடும் இல்லை, எந்த பொருளை வாங்க வேண்டியதில்லை, விற்க வேண்டியதில்லை இல்லை நண்பர்களே. நம்ம சர்வீஸ் மட்டும் தான் பயன்படுத்துகிறோம். தொடர்ந்து பயன்படுத்துவதன் மூலம் நமக்கு டிஸ்கவுண்ட், அதே சமயத்தில் டீம் உருவாக்கும் போது நமக்கு மிகப்பெரிய இன்கம் நண்பர்களே. Thank
வணக்கம் நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், thank you.